ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அமலா இன்ட்ரோ கொடுக்கல, நானே இன்ட்ரோ கொடுக்குறேன்.
ம்.
என்னென்னா எனக்கு பிடிச்ச தக்காளி ரசமும் எனக்கு பிடிச்ச கருவாட்டு வறுவலும் இன்றைக்கி வந்து காரசாரமாக நானே செய்ய போகிறேன்.
வெங்காய ரசம்.
வெங்காய ரசமா? நான் தக்காளி ரசம் தானே சொன்னேன்.
நான் தான் வெங்காய ரசத்துக்கு தான் வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அப்புறம் எதுக்கு தக்காளி எடுத்து வச்சிருக்க?
அது வந்து கருவாட்டுக்கு.
ஓ ஓகே ஓகே,
கருவாட்டுக்கும் வெங்காய ரசத்துக்கும் தான் நல்லாயிருக்கும்.
சரி ஓகே. அதுவும் எனக்கு பிடிக்கும் தான், வெங்காய ரசமும் எனக்கு பிடிக்கும் தான்.
ஆமாம், வெங்காய ரசமும் பிடிக்கும், ரெண்டு ரசமும் பிடிக்கும் தான்.
இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து செம்மையாக செய்ய போகிறோம்.
ஆ ஆமாம், இன்றைக்கி வந்து லவ்வர்ஸ் டே. எல்லாருக்குமே காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
அதனால தான் இன்றைக்கி வந்து
நாங்கள் அப்படியே சேமாக ட்ரெஸ் போட்டிருக்கோம் பாருங்க. என்னமோ தெரியல அமையுது. நேத்தியும் சேமாக ட்ரெஸ் போட்டிருந்தோம், இன்றைக்கி சேமாக அமைஞ்சிருச்சு.
அதனால தான் இன்றைக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோவுக்கு வரோம்.
ஆமாம் ஆமாம். நீங்கள்லாம் வந்துட்டு எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கிறத சொல்லுங்கள். நாங்கள் வந்துட்டு வெங்காய ரசமும் கருவாட்டோடையும் தான் நாங்கள் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறோம். இப்போ வாங்க போயிட்டு சமைப்போம். நான் சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டே வச்சுட்டேன். இங்கே வந்துட்டு ரசத்துக்கு புளி
இரு வரேன் இரு வரேன் மாற்றிக்கிறேன்.
வா
ம்
ஃபஸ்ட்டே சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். ரசத்துக்கு வந்து புளி வந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தக்க வெங்காயம் தக்காளி வந்துட்டு கருவாட்டுக்கும் தேவை, வெங்காய ரசத்துக்கும் தேவை. எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி நம்ம தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்காங்க. கட் பண்ணிட்டு டெய்லியும் நம்ம தானே கட் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு நமக்கு லீவு.
இந்த இந்த நீட் நீட்டாக தான்.
இல்லை இல்லை, நீ சின்னதாக பொடிசாக கட் பண்ணுங்க.
ம் புரியுமா?
நம்ம தானே டெய்லியும் வேலை செய்கிறோம். இன்றைக்கி அவங்களே வந்துட்டு இன்றைக்கி வெங்காய ரசம் கருவாட்டு வறுவல். ஆனால் நான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவேன். சும்மா அப்படியே பண்ணுறாங்க. பண்ணணும் எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போமே, அவங்க பண்ணுறது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏம்மா பார்ப்போம்.
ம்
வெங்காயம் இப்படி கட் பண்ணக்கூடாது. அழகாக வந்துட்டு
அழகாயினா அதுக்கு பல்லாரி தான் வேணும். இது சின்ன வெங்காயம் மாதிரி.
இல்லை இதுவும் நைஸாக வச்சு அப்படியே அடுக்கி வச்சு திரும்ப வந்துட்டு பொடிசாக கட் பண்ணணும்.
ஏம்மா எங்களுக்கும் வெட்ட தெரியுமா அதெல்லாம்?
பாப்பா ஆமாம். வெங்காய ரசத்துக்கு வந்து பொடிசாக கட் பண்ணி நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணுறதே நான் எவ்வளோ நேரம் எடுக்கிறது? ஏதாவது பேசுங்க. ஆ ஏதாவது பேசுனா தானே நல்லாயிருக்கும்.
என்ன பேசுறது? இப்போ வந்து தக்காளி கட் பண்ண இல்லை, வெங்காயம் வெட்டிக்கலாம்.
வெங்க வெங்காயம் வெட்டிக்கலாம்.
அடுத்தது தக்காளி வெட்டிக்கலாம், பச்சை மிளகாய் வெட்டிக்கலாம்.
ஆ பச்சை மிளகாய் வெட்டிக்கலாம். ஆ அப்புறம் ஆ ஐயா அப்பா
அப்புறம் வேற என்ன? ம் போதுமா?
எல்லாத்தையும் கட் பண்ணுங்க. கருவாட்டுக்கும் வேணும்ல, ரசத்துக்கு கருவாட்டுக்கு ரெண்டும். இல்லைன்னா வாங்க நான் கட் பண்ணுறேன்.
லேசாக கண்ணில் தண்ணி வர.
க கண்ணில் தண்ணி வருதா? எங்கே? சரி வேர்க்குது தான், பாவம் தான். சரி வாங்க நான் கட் பண்ணுறேன் வாங்க. ம் ம் வெங்காயம் கட் பண்ணிட்டாங்க. வெங்காயம் கட் பண்ணி கண்ணுலேருந்து தண்ணி வேற ஆரம்பிச்சிருச்சு. இங்கே இருங்க, நான் எப்படி கட் பண்ணுறேன் பார்த்தியாங்க. இப்படி வச்சு இப்படி இப்படி தான் கட் பண்ணணும். நீங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கீங்க?
நான் மாடலாக வெட்டியிருக்கேன். அது அது வந்து மாடல் கட்டிங்கு, இது சாதா கட்டிங்கு.
யார்? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ நைஸாக வெட்டினோம்னா என்ன நல்லா இருக்குது.
இது வெங்காய ரசத்துக்கு அப்படி தான் கொஞ்சம் பொடிசாக.
இந்த ஆம்லேட் கட்டுற மாதிரி வெட்டுறேன் நீ.
ஆமாம், அப்படி தான் கட் பண்ணணும் வெங்காய ரசத்துக்கு. பிரியாணிக்கு வதங்குற மாதிரி வதங்கணும் வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நம்ம குக்கரில் சமைச்சா ரொம்ப வருஷம் ஆச்சுல.
ஆமாம், குக்கரில் இப்போ சா நான் ஏன் குக்கரே அதனால தான் சரி பண்ணாமல் இருக்கேன்.
ஆ
என் குக்கர் விசில் வர மாட்டேது, கெட்டு போய் தான் கிடக்கு. சரி சரி பண்ணிட்டா அடுப்பு போட்டுட்டு சாப்பாடு வெள்ளை சாப்பாடுமே வந்துட்டு நம்ம குக்கர்லேயே வச்சு போடுவோம். அதுக்காக தான் சரியே பண்ணலை, சாப்பாடு பானையிலே வச்சுப்போம் அப்படின்ட்டு. இப்போ என்னோட தக்காளி சாதம் எதில் எதில் தெரியுமா செய்கிறேன்? எண்ணெய் சட்டிலே செஞ்சிடுறது தக்காளி சாதம் தான். அன்னைக்கு வந்துட்டு சும்மா தான் ட்ரை பண்ணானா அடி குக்கரில் செய்கிறப்ப கூட தம் போடுறப்போ அளவா நல்லா இல்லை. ஆனால் எண்ணெய் சட்டியில் செய்கிறப்ப நல்லாவா இருந்தது. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான டே. இன்றைக்கி வந்துட்டு லவ்வர்ஸ் டே. அதுவும் இல்லாமல் வந்து இன்றைக்கி எங்கள் மகிக்கும் இதுக்கும் அவங்க ஸ்கூலில் வந்து ஆனுவல் டேவாம். அதனால இன்றைக்கி ரெண்டு பேருமே வந்து டான்ஸ் ஆடினாங்க. அதனால் ரெண்டு பேர் எங்களை வர சொல்லி ரொம்ப ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நான் தான் போக முடியல. ஆனால் இவங்க சித்தப்பா போனாங்க. ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி உண்மையிலே பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அவங்க ஊர் பொங்கல் விழாவில் வந்துட்டு ஆடியிருக்காங்க. ஸ்கூலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினாங்க. நல்லா இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது. அப்புறம் வந்துட்டு மிது வந்து ஸ்கூலில் வந்து செகண்ட் ப்ரைஸ். எதுக்காகனா பேரும் வர்ற மாதிரி ஐம்பது வார்த்தைக்கு நாற்பத்தெட்டு வார்த்தை கரெக்டாக எழுதி செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. நம்ம பிள்ளைங்க வந்து ரைமிங்காக சொல்கிறத விட எழுதுகிறப்ப ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும் தான். ஆனால் பரவாயில்ல, இது ரெண்டு வார்த்தை தப்பான்னு இருக்குது. அது என்னென்னா சேவல்ங்கிறது தப்பாக எழுதிருச்சாமா. சேவலுன்னு ஒரு பேர் அக்கா சொன்னது. மகிக்கு வந்துட்டு அதே மாதிரியே ஐம்பது வார்த்தை வந்துட்டு தமிழ்லையும் இங்கிலீஷில் ஐம்பது வார்த்தையும் மிது மகிக்கு வந்திருக்கு. மகி ஆனால் வந்துட்டு ப்ரைஸ் வாங்கலை. மகி வந்து டான்ஸுக்கு தான் ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. ஆனால் உண்மையாகவே ரெ ரெண்டு பேரும் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இது மாதிரி ஸ்கூலில் டான்ஸ் எல்லாம் ஆடி இது மாதிரி போட்டியிலெல்லாம் கலந்து ப்ரைஸ் வாங்குறப்போ உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ தான் சின்ன குழந்தையா நான் பார்த்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வளர்ந்து அவங்க பேசுகிறது இது மாதிரி ப்ரைஸ் வாங்குறதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷம். அதுவும் இல்லாமல் நான் வரலங்கையும் மகி மீதும் வாங்க இது அப்புறம் கூட பார்த்துக்கோ உங்க நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு என் ப்ரைஸையும் வீட்டுக்கே கொடுத்து விட்டுட்டாங்க அவங்க சித்தப்பாட்டங்க இருங்க. எனக்கே சந்தோஷமா இருந்துச்சு. நான் யாக்கா கொடுத்து விட்டேங்கிறதுக்கு என் கையில கொடுக்கவே இல்லடி ரெண்டு பேரும். அமலாக்கா தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருக்காங்க. இது வந்துட்டு மிது வாங்கின ப்ரைஸு, இது வந்துட்டு மகி வாங்கின ப்ரைஸ். ஆமா, நான் பார்க்கணுன்ட்டு நீ உனக்கு தான் அமலாக்கா, நீ தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதே மாதிரியே வந்துட்டு உங்கள் பசங்களும் ஸ்கூலில் ஏதாவது ப்ரைஸ் வாங்குறப்ப எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உண்மையாகவே எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் போகலைங்க, ஏன்னா நான் அமலாக்கா பார்க்கணும்னு கொடுத்தெல்லாம் விட்டுருக்குங்களா, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், இன்றைக்கி போகணும் போகணுன்னுமே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி என்னால் போக முடியலை. அதனால் வீடியோலாம் பா வீடியோ எடுத்து தான் வந்திருக்காங்க. முடிஞ்சால் இதில் ஜாயின் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஷார்ட் வீடியோ அது மாதிரி பாப்பா டான்ஸ் ஆடினது போட்டு விடுவாங்க. பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓகேவா?
நல்லெண்ணெய் தான் ஊற்றணும்.
கடலெண்ணெய்.
நல்லெண்ணெய் ஃபஸ்ட்டே. இது வெங்காய ரசமே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் வச்சா தான் நல்லாயிருக்கும்.
இது உண்மையாக நல்லா இருக்கும்ல இது. அந்த நம்ம ஜக் மாதிரி வச்சுருந்தா அதில் கூட லீக் ஆகும் சைடில்.
ஆமாம் ஆமாம்.
இது கரெக்டாக இருக்குது.
இது அந்த ட்ரே எதுவுமே ட்ரேவ்லையும் லீக் ஆக மாட்டேங்குது.
ம் ம்
போதும் போதுங்க. நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு.
இரு, நான் தான் சமைக்கிறேன் இன்னைக்கு, நான் தான் எல்லாம் செய்வேன்.
ஏ அப்பா, அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கோங்கப்பா. ஒரு ஸ்பூன் அளவு போடுங்க.
இதெல்லாம்
ஆ,
நெக்ஸ்ட்டு
வெந்தயம் நல்லா பொரியட்டும்.
அடுத்து
வரமிளகாய் வரமிளகாய் நல்லா சவந்து வரணும். வெங்காயம் போட்டு விட்ருங்க. இப்போ
நல்லா சவரணும்.
சவந்துருச்சு சவந்துருச்சு. ஆ, மெதுவாக வெங்காயம் நல்லா வதங்கணும். நம்ம பிரியாணிக்கெலாம் வதங்குவோம் வதக்குவோம்ல, அது மாதிரி நல்லா. எப்பா இதே மாதிரியே நான் என்ன வீடியோ எடுக்கிறப்பெல்லாம் எடுக்கணும் தெரியுங்க. மிளகா டப்பா மிளகா டப்பா ஓப்பன் பண்ணாங்க, அப்படியே போட்டாச்சு. அதெல்லாம் நான் எடுத்து வைக்கணும்.
எது
மிளகா டப்பா.
ஒரு குக்கு சமைச்சிட்டு இருக்கிறப்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
பா பெருங்காயத்தூள் சேருங்கப்பா.
பெருங்காயத்தூள்
உங்கள் தலைக்கு மேலே இந்த சைடு இருக்குது.
இதெல்லாம் வந்து க்ளோஸில் எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் நிறையவே கொட்டி விடுங்க. ஆ போதும் போதும். வெங்காய ரசத்துக்கே வந்துட்டு என்ன முக்கியமாக சேர்க்கணுன்னா நல்லெண்ணெய். வெங்காயம் நல்லா வதங்கணும், பெருங்காயத்தூள் சேர்க்கணும். இந்த வரமிளகாய் வந்து நல்லா அப்படி கருகுன மாதிரி இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு.
அடுத்தது என்ன? அவ்வளோதானே?
அவ்வளோதான்ப்பா. நல்லா வதங்கட்டும். புளி தண்ணி சேர்க்க வேண்டியதுதான்.
எல்லாத்தையும் ஊற்றிடுறது தானே?
ஆமாம், விட்டுருங்க. நல்லா வெடிக்கிறேன், அப்படியே ஊற்றி விட்ருங்க. அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க.
உப்பு சேர்த்துக்கலாம்.
ம் ம் போதும் போதும் போதுங்க.
கொதிச்சுட்டு இறக்கிட்டோமா? ஆஃப் பண்ணிடவா?
ம் போதும். ஆ ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணியும் மண் சட்டியில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொதி வரும். ரசம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அப்புறம் கருவாடு இப்போ அலசிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அதே சட்டியில் வந்து நம்ம கருவாடு வறுவல் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்த்துக்கலாம்.
கருவாடு நான் தான் கருவாடு வறுவல் நான் தான் செய்கிறேன்னு டைம் ஆகுதுன்ட்டு
லேட் ஆகுது. அவங்க ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுது.
சரி நான் அவங்கள்ட்டே பொறுப்பை ஒப்படைச்சாச்சு.
ஆமாம், வாங்க. இந்தாங்க பூண்டு மிளகு ரெண்டும் இடிங்க. அப்படியே இடிக்க இஞ்சி பூண்டு இடிக்கிற வேலை இல்லை.
சமைக்கிற வேலை தான் என்னோட வேலை.
புடியாமல் இடிச்சுட்டு வாங்க. வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும்.
நான் இடித்த இஞ்சி பூண்டு, சி இஞ்சி பூண்டுங்கிற மாதிரி என்ன மிளகு பூண்டு,
ஆமாம் ஆமாம், நீங்கள் இடிச்சதான்.
நான் வெட்டின தக்காளி வெங்காயம்.
எப்பா தக்காளியாக நான் வெட்டினப்பா, அதுக்குன்னு ஏன்ப்பா அப்படி பண்ணுறீங்களே?
அப்போ தான் வீடியோல எல்லாம் சொல்லுவாங்க, பரவாயில்ல அமலா வீட்டுக்காரர் எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறாங்க,
ம் அப்பா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிப்போம்.
அமலாவை குழந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க.
ஐயோ
அமலு உன்னை எல்லாரும் ரீல்ஸ் பண்ண சொல்கிறாங்க, பாட்டுக்கு டான்ஸ் ஆடி ரீல்ஸ் பண்ண சொல்கிறாங்க.
ஆ ஆ என்னது என்ன?
டான்ஸ் ஆடுறியா?
ஆனால் எனக்கும் ஆசையாக இருக்கும் தான். ஆனால் வந்துட்டு அந்த வெக்கமா அது என்னமோ ஒரு தாழ்வு மனப்பான்மை ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த இது இருக்குது. அதெல்லாம் நல்லா பண்ண மாட்டோம் நாங்களாம். அதெல்லாம் வராது. ஆனால் ஆசை எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கூச்ச மனப்பான்மை இதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும் தான். அதனால நாங்களாம் அப்படிலாம் பண்ண மாட்டோம். ஆனால் நானும் இவங்களும் வந்துட்டு இந்த வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு சொல்லுவோம். அப்போல்லாம் ஏதாவது சாங் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஆடுவோம். தெரிஞ்ச ஒரே ஸ்டெப் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு ஸ்டெப்பு தான் இருக்குது. அதே ஸ்டெப்பு போட்டு ஆடிக்கிட்டே இருப்போம் கொஞ்ச நேரம். ஒரு ஒரு நேரம் அப்படி அப்படி கொஞ்சம் நேரம் ஜாலியாக இருந்துக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் ரீல்ஸ் எல்லாம் அப்படிலாம் வீடியோலாம் போட மாட்டோம் நாங்கள்.
போட தெரியாது
எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் அதெல்லாம் நாங்கள் விரும்பி பார்ப்போம் தான். நல்லா இருக்கு. நிறைய பேர் நல்லா சூப்பராக பண்ணுறாங்கல்ல.
என்ன திரும்ப கமெண்ட்ஸ்ல அக்கா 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 நீங்களும் அண்ணானும் டான்ஸ் ஆடுங்க.
ம் ம் டான்ஸ் டான்ஸ் தானே ஆடுவோம் ஆடுவோம். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாய், வெங்காயம் தக்காளி அப்புறம் மஞ்சள் தூள் மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்க கருவாடு சேர்த்துப்போம். இந்த கருவாட்டுக்கு பேர் எனக்கு தெரியல,
இது வந்து வறு வறுக்கிற கருவாடு.
வறுக்கிற கருவாடு. ஆனால் நாங்கள் எங்கள் அம்மா ஒரு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி எங்கள் அம்மா வந்திருந்தப்ப இந்த கருவாடு வறுத்தோம். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் உடஞ்சி போயிடுச்சு கருவாடு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதனால தான் இன்றைக்கும் அதே கருவாடு. நம்ம கருவாடு சேர்த்த உடனே வந்துட்டு இடிச்சு வச்சுக்கிற பூண்டு அப்புறம் மிளகு ரெண்டையுமே சேர்த்துப்போம்.
பூண்டு மிளகு லாஸ்ட்டாக தானே சேர்ப்பாங்க இறக்க போகிறப்போ.
ஃபஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நாம குழம்புக்கு அது மாதிரி சேர்க்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
வறுவலுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கும்.
நம்ம அடுப்பில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா கருவாட்டை வந்து வெங்காயம் தக்காளியோட சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துப்போம்.
ம்
ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, லேசாக தெளித்து விட்ட மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
ம் ம்
அப்புறம் வந்து கருவாட்டிலே உப்பு இருக்கும். ஒரு சில கருவாட்டுக்கு வந்துட்டு உப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி இந்த கருவாடு சமைச்சதுனால நான் அந்த வெங்காய தக்காளிக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன்.
இன்னும் ஆயில் ஊற்றி வைக்கலையா நீ?
ம் ஊற்றி வைக்கல.
ஆயிலு என்ன சொல்லுவாங்க? ம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற நீங்களே ஊற்றி வைக்காமல் இருந்தீங்கன்னா எப்படி?
ம்
அப்படின்னு ஊற்றி வச்சா தானே விளம்பரமாக ஆகும் நமக்கு.
இந்த அண்டாவில் இருக்க அதை காமிங்க. வெயிலில் ஊற்றி நீ காய வச்சோம். அந்த கீழே உள்ள அண்டா நடு நடுவனில் இருக்கல அந்த அண்டாவில் இருக்கு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வெங்காய ரசம் கருவாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். ஆனால் இது ரெண்டுக்கும் செம்மையாக இருக்கும். ம் அப்படிதான் உடச்சி தள்ளுங்க எல்லாத்தையும் பார்த்துக்கோ. வாங்க சேர்ந்து சாப்பிட்லாம்.
சாப்பிட அப்படியே முடிச்சுட்டு சாப்பிடுவோம்.
இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் உடனே வீடியோ எடுத்து இன்னைக்கு வீடியோ எடுத்து இன்னைக்கே போட போகிறோம். மணி கரெக்டாக பாருங்க, ஒம்பது ஆக போகுது.
ஏய் போட்டுடலாம் போட்டுடலாம் போட்டுடலாம்.
போடுறீங்களா? போட்டுருங்க, எடிட் பண்ணி சீக்கிரம். இன்னைக்கு வீடியோ எடுத்து இன்றைக்கே நாங்கள் போட போகிறோம். இன்னைக்கு ரசம் பார்ப்போம், ரெண்டும் சாப்பிட்டு பார்ப்போம். ம்
சரி டக்குன்னு முடிச்சு டைம் இல்லை.
ம்
நான் வச்ச ரசம் நல்லா தான் இருக்கும். அதை பற்றி ரிவ்யூ வேண்டாம், கருவாட்டுக்கு மட்டும் ரிவ்யூ கொடு.
பாப்பா
ரொம்ப பேசாத, எக்கோ அடிக்குது.
ரெண்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வெங்காய ரசம் கருவாட்டு வறுவல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.